அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கான ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரேவியும் அப்புறம் சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. நைட் டின்னருக்கு இந்த மாதிரி சப்பாத்தியும் இந்த மாதிரி கிரேவியும் செஞ்சு கொடுங்க, செம்மையாக இருக்கும். காலிஃப்ளவர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். ரெசிபிக்கு போயிடலாமா? ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி காலிஃப்ளவரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் கிரேவிக்கு ஒரு அரைச்சி விழுது ஒன்று செய்யலாம். அதுக்கு அதே பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, மூணு முந்திரி, ஒரு சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு பல் ரெண்டு போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி, அப்புறம் Kashmiri chilli powder half teaspoon, உப்பு தேவையான அளவு. நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க அந்த பேஸ்ட்டை. இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டு பொடியாக நறுக்கிய வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்குதோ இந்த காலிஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் குடை மிளகாவும் அதுக்கப்புறம் மீல் மேக்கரும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலாவும் மிளகுத்தூளும் மட்டும் கடைசியாக போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம்ல இந்த வெங்காயம் தக்காளி விழுது, அதை இது கூட சேர்த்துக்குங்க. நல்லா கம கமன்னு வாசனையோட காலிஃப்ளவர் கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சப்பாத்தி செய்யலாமா? பீட்ரூட் கேரட் இருந்தாலே போதும். அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இது கூட வந்து காரத்துக்கு ஆப்ஷனல் தான், ஜீரகமும் அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். ஒரு ஸ்பைஸியாக இருக்கும் அந்த சப்பாத்தி, அதனால தான். வேணான்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் நீங்கள் கோதுமை மாவு நீங்கள் பிசைவீங்களே, இந்த மாவு பிசையும் போது கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் கோதுமை மாவு பிசைங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கேரட் பீட்ரூட் பேஸ்ட்டு, அது இது கூட சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிக்கலாம். இந்த சப்பாத்தியில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டும் கேரட்டும் நம்ம வேக வச்சு எடுத்ததால் சப்பாத்தி கலர் சேஞ்ச் ஆகாது. அதனால் உங்கள் வீட்டு குட்டீஸுங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கண்டே பிடிக்க முடியாது. வெஜிடபிள்ஸ் வேணான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான சப்பாத்தி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. அதுவும் காலிஃப்ளவர் கிடச்சிச்சின்னா மறக்காமல் இந்த குருமாவும் செய்யுங்க. உங்களை அடுத்த விலாகில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.